மக்கள் தொலைக்காட்சி அன்பர்கள் அனைவருக்கும் அடியேனின் அன்பு வணக்கங்கள். எம்பெருமான் முருகப்பெருமானுடைய தனிப்பெரும் கருணையினாலே கந்தனும் கவசமும் என்கிற தலைப்பிலே அருணகிரிநாதப் பெருமான் இயற்றிய கந்தர் அனுபூதியினுடைய சிறப்பை பற்றி நம்முடைய தொலைக்காட்சியிலே பார்த்து வருகிறோம். அந்த வகையிலே இன்றைக்கு கந்தர் அனுபூதியினுடைய ஐந்தாவது பாடலினுடைய சிறப்பினை பற்றியும் அதனுடைய பெருமையை பற்றியும் இப்போது இங்கே பார்க்க உள்ளோம்.
ததர மகமாயை களைந்திட வல்லபிரான் முகமாறும் ஒழிந்து ஒழிந்திலனே. மகமாயை களைந்திட வல்லபிரான் முகமாறும் ஒழிந்து ஒழிந்திலனே. அகமாடை மடந்தையர் என்றயரும் சகமாயையுள் நின்று தயங்குவதே. அகமாடை மடந்தையர் என்றயரும் சகமாயையுள் நின்று தயங்குவதே. மகமாயை களைந்திட வல்லபிரான் முகமாறும் ஒழிந்து ஒழிந்திலனே. அகமாடை மடந்தையர் என்றயரும் சகமாயையுள் நின்று தயங்குவதே.
ஐந்தாவது பாடலிலே மகமாயை களைந்திட வல்ல பிரான் முகமாறும் மொழிந்தும் ஒழிந்திலனே அகமாடை மடந்தையர் என்று அயரும் சகமாயையுள் நின்று தயங்குவதே என்று சொல்லியிருக்கிறார்கள். மகமாயை கலைந்திட வல்ல வல்லபிரான் என்று சொன்னால் இந்த உலகங்களில் மாயை என்பது மிகவும் வலிமையானது. மாயை என்று சொன்னால் என்ன? அதுதான் பெண்ணாசை, மண்ணாசை, பூமி மீது உள்ள ஒரு ஆசை, குடும்பம், வாழ்க்கை, நான் என்கிற அந்த எண்ணத்தோடு வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் அல்லவா இந்த உலகத்திலே. இந்த உலக ஆசையெல்லாம் விடுத்து முருகா உன்னுடைய பாதத்தை சரணாகதி அடைய வேண்டும். ஆனால் இந்த பாடலிலே என்ன சொல்கிறார்? முருகா, நானோ என்றும் முருகா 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 என்று உன்னுடைய நாமத்தையே சொல்லிக் கொண்டிருக்கிறேனே, ஆனால் இந்த உலக மாயையை என்னால் விட முடியவில்லையே முருகா. எவ்வளவு நாள் எவ்வளவு நேரம் அனுதினமும் உன்னுடைய நாமத்தை சொன்னாலும் கூட, முருகா முருகா என்று உன்னை அழைத்தாலும் கூட அவ்வளவு எளிதிலே இந்த உலக மாயையை விட்டுவிட முடியவில்லை முருகா.
அப்பேற்பட்ட இந்த உலக மாயையிலே நான் சிக்கிக்கொண்டு தவிக்கிறேன் முருகா. எனவே இந்த உலக மாயையிலிருந்து நான் விடுபட நீதான் எனக்கு அருள வேண்டும், நீயே எனக்கு துணையாக இருக்க வேண்டும் என்று இந்த பாடலிலே சொல்லியிருக்கிறார்கள். அருணகிரிநாத பெருமான் எப்பேற்பட்ட ஞானி, அவரே இந்த பாடலிலே அப்படி சொல்லியிருக்கிறார் என்று சொன்னால் அதற்கு காரணம் என்ன தெரியுமா? அவர் முருகனுடைய அருளை பெற்று அனுபூதியிலே சிறந்து ஞானத்தினுடைய பிளம்பாக திகழ்கிறார் அருணகிரிநாதர். ஆனால் எதற்காக இந்த பாடலிலே இப்படி சொல்லியிருக்கிறார், உலக மாயையை விட முடியவில்லை என்று? அவர் தனக்காக சொல்லவில்லை. நம்மை போன்ற மனிதர்களெல்லாம் இந்த உலக மாயையிலே சிக்கிக்கொண்டு தவித்து கொண்டிருக்கிறோமே, நாமும் இந்த உலக மாயையை விடுத்து உண்மையான அந்த கந்தபிரானுடைய அருளை பெற வேண்டும் என்பதை இந்த பாடலிலே நமக்கு சொல்லியிருக்கிறார். இந்த உலக மாயையை அறுக்கக்கூடிய, இந்த உலக மாயையை களைந்து நாம் நல்வழியிலே வாழக்கூடிய வகையிலே நமக்கு அருள் செய்யக்கூடிய ஒரு தெய்வம் யார் என்று சொன்னால் அது முருகனே. முருகவேளை தவிர வேறு ஒருவராலும் நம்மை ஞான நிலையிலே கொண்டு செல்ல முடியாது என்பதை இந்த பாடலிலே சொல்லியிருக்கிறார். எனவே இந்த பாடலை நாம் தினமும் பாராயணம் செய்து இந்த உலக மாயையிலிருந்து சிறிது சிறிதாக விடுபட்டு முருகனுடைய அருள் வெள்ளத்திலே திளைக்க வேண்டும் என்று உங்கள் அனைவரையும் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.